அட வித்யா, மாங்காய் நிறையா இருக்குல்ல?
சொல்லுங்கம்மா. ஆமாங்கம்மா.
வெந்தயம் மாங்காய் குழம்பு வை இன்னைக்கு.
சரிங்கம்மா, வெந்தய மாங்காய் புளிக்குழம்பு வைக்கிறேன்.
ஆமாம்மா.
சரிங்கம்மா. வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் thanks, like பண்ண எல்லாருக்கும் thanks. இன்றைக்கி வந்து நம்ம வெந்தய மாங்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வெந்தய மாங்காய் குழம்புக்கு தாளிப்பதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். தாளிப்பு நல்லெண்ணெயில் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை தாளிச்சுக்கணும். அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சாம்பார் தூள், மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுட்டு புளி சின்ன அளவு, ஏன்னா மாங்காயிலேயே புளிப்பு இருக்கிறதுனால சின்ன ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு இருந்தால் போதும் புளி. இதை கரைச்சி ஊற்றி வச்சிடலாம். ரொம்ப சிம்பிள், ஈஸியாக பண்ணிடலாம். இதுதான் மாங்காய் வெந்தய மாங்காய் புளிக்குழம்புக்கு தேவையான பொருட்கள். இனி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெந்தய மாங்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லெண்ணெயில் தான் செய்யணும். இது புளிக்குழம்புனாலே நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம் தேவையான அளவு. இப்போ கடுகு போட்டுட்டு அடுத்து வெந்தயம் போடணும். கடுகு நல்லா வெடிக்குது. வெடிக்கும்போது இந்த அளவுக்கு வெந்தயம் போட்டுடலாம் வெந்தய மாங்காய் குழம்புக்கு. இப்போ நல்லா இது வந்து வெந்தயம் வந்து நல்லா இது பொரிஞ்சிருச்சு. இப்போ 2 கருவேப்பிலையை போட்டுடலாம். நல்லா வாசம் வருது. இப்போ தண்ணி ஊற்றிடணும். இதில் நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போடலாம். இதில் வந்து சாம்பார் தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கோம் இல்லையா, எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுருவோம். இப்போ சாம்பார் தூள் போட்டோம். உப்பு தேவையான அளவு. இதை போட்டு நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி எடுத்து ஊற்றிடலாம். இந்த நம்ம சாம்பார் தூள் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அது கொதிச்சுட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை இதில் ஊற்றிடலாம். இதை நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் போட்டுடலாம். மாங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டுறணும். தண்ணியில் போட்டால் என்ன ஆகும்னா, இந்த பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடி இதில் இருக்கும் இல்லையா, கண்ணாடி தூள், இது அப்படியே வந்துடும். எடுத்துடலாம் நம்ம இதை. அதுக்காக தான் கண்ணாடி தண்ணியில் கட் பண்ணி தண்ணியில் போட்டோம்னா இந்த கண்ணாடி தூள்லாம் வந்துடும் ஈஸியாக. நல்லா கொதிக்குது குழம்பு. இப்போ வந்து நம்ம மாங்காவை போட்டுடலாம்.
இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாங்காய் வேகிற வரைக்கும் கொதிக்க விடுவோம். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும். நல்லெண்ணெயில் தாளித்தா தான் நல்லாயிருக்கும். இது நல்லெண்ணெயில் தாளித்தா தான் நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிச்சோன்னு காமிக்கிறேன் பாருங்கள். வெந்தய மாங்காய் புளிக்குழம்பு நல்லாயிருக்கும் இது. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மாங்காவும் வெந்துருச்சு. நீ இறக்கி வச்சிட வேண்டியதுதான். இப்படி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும் இந்த வெந்தய மாங்காய் குழம்பு. நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வெந்தய மாங்காய் குழம்பு முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பாத்திரம் மாற்றி வச்சுட்டோம். வெந்தய மாங்காய் குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். இதுக்கு வந்து அப்பளம், கூட்டு, இந்த மாதிரி கூட்டு தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், வெந்தய மாங்காய் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.